அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு Eid அன்னைக்கு எடுத்த vlog. நாங்கள் வந்துட்டு ரம்ஜானுக்கு என்னென்ன பண்ணோம், எப்படி செலிப்ரேட் பண்ணோங்கிறது இந்த vlogல வந்து கவர் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பெருநாளுக்கு நாங்கள் முதல்ல ரெடி பண்ணது வந்துட்டு ஸ்வீட்டு தான். பெற பார்த்து சொல்கிறதுக்கு முன்னாலே குலாப் ஜாமுன் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுட்டேன். நம்ம ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா கெட்டு போகாது அப்படிங்கிறதுல நான் ரெடி பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு குலாப் ஜாமுன் செய்யலான்னு சொல்லி தான் எடுத்திருந்தேன். பட் எங்கள் வீட்டில் வந்துட்டு கொஞ்சம் அல்வாவும் செஞ்சு கேட்டதால் அதே மாவுலேயே நம்ம ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக உருட்டி பண்ணியிருந்தேன். இதை செய்யறதுக்கு வந்துட்டு நான் ரெடிமேட் மிக்ஸ் தான் எடுத்திருந்தேன், குலாப் ஜாமுன் மிக்ஸு. அது கூட வந்துட்டு கொஞ்சமாக நெய் தண்ணி சேர்த்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன உருண்டையாக வந்துட்டு உருட்டி எடுத்துக்கிட்டேன். இதை நான் வந்துட்டு அல்வாவும் செய்ய போகிறதுன்றதால நான் ரேண்டமாக தான் உருட்டி எடுத்துக்கிட்டேன். நல்லா ப்ரெஸ் பண்ணிலாம் உருட்டலை, சும்மா அப்படியே உருட்டி எடுத்து வச்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் என்னோடய குட்டி பையனும் அவனுக்கு வேணும் அப்படின்னு அடம் முடிச்சதால அவனுக்கு கொஞ்சம் மாவு கொடுத்து உருட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் அவசர அவசரமாக செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எண்ணெய் சூடு பண்ணி அதில் ஒவ்வொரு உருண்டையாக போட்டு பொரித்து எடுத்திருந்தேன். எண்ணெய் சூடானது ஒவ்வொன்றா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்துட்டு உள்ளே வரைக்குமே வெந்து வரும். இல்லைன்னா கலர் வெளியே மட்டும் மாறிடும், உள்ளே வந்துட்டு வேகாமல் இருக்கும். நான் ஒவ்வொரு பேட்சாக வந்துட்டு பொரித்து எடுத்துட்டு இந்த பக்கம் வந்துட்டு சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரெண்டுக்குமே சேர்த்து தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதனால் நான் ரெண்டரை கப் சர்க்கரை, ரெண்டரை கப் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக வாசனைக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வந்துட்டு கொதிக்க வச்சுக்கிட்டேன். ரொம்ப நேரம் வந்துட்டு கொதிக்கணும்னு அவசியம் கிடையாது. சர்க்கரை கரையிற வரையும் கொதிச்சா போதும். சர்க்கரை நல்லா கச கரைஞ்ச பிறகு வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து கொஞ்சம் வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டேன். வெனிலா எசன்ஸ் சேர்த்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதால நான் சேர்த்துக்கிட்டேன். பொரிச்ச எல்லா குலாப் ஜாமுனுமே வந்துட்டு அந்த சிரப்பில் சேர்த்து ஊற வச்சு வந்துட்டு பாதி வந்துட்டு குலாப் ஜாமுனாக எடுத்து வச்சுட்டு மீதி ஊற வச்சு வந்துட்டு மசிச்சுக்கிட்டேன். ஸ்மாஷ் பண்ணி அல்வா மாதிரி பண்ணுறதுக்கு வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு வானலில் வந்துட்டு நெய் ஊற்றி அப்புறம் பாதாம் முந்திரிலாம் வறுத்து அல்வா மாதிரி பண்ணியிருந்தேன். இது வந்துட்டு bread halwa மாதிரி தான் பண்ணணும். bread halwa எப்படி பண்ணுங்கிறத வந்துட்டு இந்த வீடியோ நடுவில் சொல்லியிருக்கேன், அதையே மறக்காமல் பாருங்கள். ஸ்வீட்லாம் பண்ணி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்துட்டு பூ கட்டுறது மெயினாக நாங்கள் பண்ணுறது வந்துட்டு இந்த பூ கட்டுறது, மெகந்தி போடுறதுலாம் நாங்கள் மெயினாக பண்ணி வைப்போம். இது வந்து எங்களுக்காக நாங்கள் பண்ணிக்கிறது. பூ கட்டுறது சின்ன வயசுலேருந்து அம்மா கட்டுவாங்க. அதுக்கப்புறம் நான் மேரேஜ் ஆகி வந்த பிறகு மாமியுமே வந்துட்டு அவங்க கட்டுவாங்க. அவங்களுக்கு கட்ட தெரிலனாலும் ஊசி வச்சு கோர்த்து வைப்பாங்க, அது அழகாக இருக்கும். நான் வந்ததுலேருந்து நான் வந்து பூ கட்டி தான் வச்சுக்கிறது பழக்கம். அதனால் இந்த பெருநாளுக்குமே வந்துட்டு நாங்கள் பூ கட்டி தான் வச்சுருந்தோம். அப்பா வந்து உதிரியாக வாங்கி கொடுத்துருந்தாங்க, நாங்களே வீட்டிலே கட்டிக்கிட்டோம். பூ கட்ட தெரியாதவங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் சொல்கிறேன் எப்படி கட்டுறதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைம் நீங்கள் பூ கட்டுறீங்கன்னா நூல் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு டைம் வந்துட்டு முடிச்சு போட்டுக்கணும். அப்போ தான் வந்துட்டு பூ உதிரி வராமல் இருக்கும். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் பூ கட்டும் போதுமே வந்துட்டு அதில் ரெண்டு மூணு வாட்டி வந்துட்டு நம்ம நாட் போட்டுக்கணும். நாட் போட்டு செக்யூர் பண்ணும்போது அதுவுமே உதிராமல் இருக்கும்.
அதுக்கப்புறம் எப்பவும் போல் வந்துட்டு நூலுக்கு மேலே ஒரு பூ கீழே ஒரு பூ வச்சுட்டு நம்ம ரைட் ஹேண்ட் ஹேண்டில் வந்துட்டு நூல் இருக்குது பார்த்திங்களா, அதை வச்சு ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் லூப் மாதிரி க்ரியேட் பண்ணி மேலே இருக்க பூ மேலே வந்து சுற்றி எடுத்தோம்னா அழகாக வந்துட்டு பூ கட்டிடும். அதே மாதிரி வந்து நீங்கள் எல்லா பூவுமே கட்டி எடுத்துக்கலாம். நான் கட்டிட்டு எல்லாத்தையும் காமிக்கிறேன். பூ கட்டிட்டு பூ வாங்கிட்டு வந்த கவர்லேயே உள்ளே வச்சு நல்லா டைட்டாக கட்டி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டேன். இப்படி வைக்கும்போது வந்துட்டு பூவும் வாடி போகாது, அதே சமயம் வந்துட்டு ஃப்ரிட்ஜ்லேயும் அவ்வளோ ஸ்மெல் வராது. கண்டிப்பாக இந்த டிப்புமே வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்துட்டு நாங்கள் மெயினாக பண்ணுறது எல்லா பெருநாளுக்குமே வந்துட்டு மருதாணி தான் மெயினாக வைக்கிறது எங்களுக்கு. அதனால வந்துட்டு ஊர்லேருந்து நாங்கள் மருதாணி வாங்கி அரைச்சி அதை வந்துட்டு நம்ம வைப்போம். ஆனால் இங்கே பெங்களூரில் வந்துட்டு மருதாணி கிடைக்கல அப்படிங்கிறதுனால நாங்கள் மெஹந்தி கோன் வாங்கி தான் வச்சுருந்தோம். நான் வந்துட்டு எப்பவும் போடுற டிசைன் தான், நடுவில் ஒரு பெரிய வட்டமாக போட்டு அதை சுற்றி வந்து டாட் டாட் மாதிரி வச்சுட்டு கையில் தொப்பி போட்டு எடுத்திருந்தேன். நான் மோஸ்ட்லி வந்துட்டு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் வச்சு எடுப்பேன். அதுக்கப்புறம் கழுவிட்டு நல்லா கையை தொடச்சிட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் வந்துட்டு தடவிட்டு படுத்துருவேன். அதுக்கப்புறம் அடுத்த நாள் பார்க்கும்போது நல்லா சூப்பராக செவந்திருக்கும். ஓரளவு எல்லா ப்ரீ ப்ரிப்ரேஷனுமே பண்ணி வச்சுட்டோம். அடுத்த நாள் காலையில் எழுந்திரிச்சி தொழுதுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு எல்லாருக்குமே Eid விஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஏர்லியாகவே வந்துட்டு பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம். மொதல் நாள் வரைக்குமே வந்துட்டு நம்ம பிளான் இல்லை நிறைய செய்யணுங்கிறது, அதுக்கப்புறம் தான் வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் வந்துட்டு நான் வந்துட்டு ரெண்டரை கிலோ அளவுக்கு வந்துட்டு அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ பிரியாணி செய்யறதுக்கு முன்னாலேயே வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிடலான்னு சொல்லிட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு மசாலா தடவிக்கிட்டு இருந்தோம். அன்னைக்கு எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. இது இன்னொரு நாள் எடுத்த வீடியோ, அதை இதோட வந்துட்டு ஜாயின் பண்ணிட்டேன். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வந்துட்டு நம்ம எப்பவும் போடுற மசாலா தான். மிளகாய்த்தூள் காரத்துக்காக, அதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள், கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கார்ன்ஃப்ளவர், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் தூள், அப்புறம் வந்துட்டு மல்லித்தழை, புதினா தழை, அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் வந்துட்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் கட் பண்ணி போட்டிருந்தேன். அப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸு, அது கூட வந்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து மேரினேட் பண்ணி ஒரு டூ ஹவர்ஸ் போல் வந்துட்டு ஊற வச்சுட்டேன். நான் வந்துட்டு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எப்போவுமே வந்துட்டு ஒரே மசாலா வந்து போட்டுட்ருக்க மாட்டேன், ஏதாவது வந்து டிஃப்ரெண்ட்டாக சேர்த்துட்டே இருப்பேன். இந்த வாட்டி வந்துட்டு மல்லி, புதினா, கருவேப்பிலாம் சேர்த்து பொரிச்சிருந்தேன். உண்மையாலுமே டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு டேஸ்ட் வந்துச்சு. டேஸ்ட்டுமே நல்லா சூப்பராக இருந்துச்சு. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு வந்துட்டு மேரினேட் பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கம் வந்து பிரியாணி செஞ்சு எடுத்துட்டேன். ரெண்டரை கிலோ அளவு சிக்கன், ரெண்டரை கிலோ அளவு வந்து அரிசி எடுத்திருந்தேன். உண்மையாலுமே பிரியாணியுமே டேஸ்ட் நல்லா வந்துருந்துச்சு. இந்த பக்கம் வந்து பிரியாணிக்கு தேவையான சைட் டிஷ்ஷுமே வச்சுருந்தோம். தயிர் பச்சடி, முட்டைலாம் வச்சு எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மணி போலவே முடிஞ்சிருச்சு. எல்லாத்தையும் பேக் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணிவிட்டு ஹஸ்பண்டும் ஹஸ்பண்டோட தம்பி வீட்டுக்கு வரவே கிட்டத்தட்ட சிக்ஸ் தேர்ட்டி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து லஞ்சே சாப்பிட்டாங்க. அதனால சொல்லிட்டாங்க அடுத்த நாள் வந்துட்டு ரிலாக்ஸாக சாப்பிடணும், அதே மெனு வையும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால அடுத்த நாள் வந்துட்டு வைக்க முடியாது, சண்டே வச்சிடலான்னு சொல்லிட்டு சண்டே அதே மாதிரி ரெடி பண்ணியிருந்தோம். ஆனால் அந்த டைம் வந்துட்டு பிரியாணிக்கு பதில் நெய்ச்சோறு வையின்னு சொல்லிட்டாங்க. அதனால நெய்ச்சோறு தான் ரெடி பண்ணியிருந்தேன். நெச்சோருக்கு வந்துட்டு பிரியாணி மாதிரி நிறைய மசாலாலாம் போடணுன்னு அவசியம் கிடையாது. அதில் பாதி போட்டாவே போதும். இப்போ பிரியாணிக்கு வந்து நம்ம ஆறு போட்டோம்னா நெச்சோருக்கு வந்து நம்ம மூணு போட்டாவே போதும் வெங்காயம். அதே மாதிரி தக்காளியுமே நம்ம இதுக்கு ரெண்டு போட்டாவே போதும். தக்காளி வந்து ஒரு சிலர் சேர்க்கக்கூட மாட்டாங்க. பட் எனக்கு வந்து சேர்த்தா பிடிக்குங்கிறதுல நான் தக்காளி சேர்த்து பண்ணியிருந்தேன்.
நெச்சோறு வந்து நல்லா நெச்சோறு வந்து நல்லா டேஸ்ட்டாக வர்றதுக்கு ரெண்டு டிப்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஒன்று வந்துட்டு நம்ம தாளிக்கும் போது கொஞ்சமாக பிரிஞ்சி மசாலா சேர்க்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம பிரிஞ்சி மாதிரி இருக்கும் நெச்சோறு. நம்ம தேங்காய் பால் சாதம்னா ப்ளைனாக பண்ணிடலாம், ஒரு பிரச்சனை இல்லை. பட் நெச்சோறுங்கும் போது கொஞ்சம் ஃப்ளேவராக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் அதை சேர்த்து பண்ண எப்போவுமே. அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வர்றதுக்கு வந்துட்டு கொஞ்சம் தேங்காய் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் அதுவுமே நான் சேர்த்து தான் பண்ணுவேன். அதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக அரிசி வர்றதுக்கு வந்துட்டு நம்ம அரிசி வந்துட்டு ஊற வச்சுருந்தோம்னா நல்லா ஊறுனதுன்னா ஒன்றுக்கு ஒன்றரை கப் அளவு வந்து பாஸ்மதி அரிசிக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொர கொரன்னு நர நரன்னு இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்றே முக்கால் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கணும். அப்போ தான் வந்துட்டு அதை வந்துட்டு சாஃப்டாக இருக்கும், திரு திருன்னு இல்லாமல். கண்டிப்பாக இந்த டிப்புமே வந்துட்டு ஃபாலோ பண்ணி பாருங்கள். அன்றைக்கி ஸ்வீட்டுக்கு வந்துட்டு bread halwa தான் பண்ணியிருந்தேன். bread halwa செய்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஃபஸ்ட் வந்துட்டு நான் ஆறு ஸ்லைஸ் வந்து ப்ரெட்டை எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு வந்து டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் அப்படிங்கிறத நான் டீப் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அரைக்கப் அளவுக்கு மெஷரிங் கப்பில் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மூணு மடங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிட்டேன். வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை நல்லா கரைஞ்ச பிறகு வந்துட்டு பொரிச்சு வச்சிருந்த ப்ரெட்டையும் சேர்த்து ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு சாஃப்டானது நல்லா திரு திரியாக வர வரைக்கும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நெய்யில் வந்துட்டு முந்திரி திராட்சை வந்து பொரித்து சேர்த்துருந்தேன். உண்மையிலுமே டேஸ்ட் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தம்மில் வச்சுருந்த நெச்சோரும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அதை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய்யில் முந்திரி பருப்பு திராட்சைலாம் வறுத்து போட்டுட்டு அப்புறம் ஒரு பக்கம் வந்து சிக்கனை பொரிக்க ஆரம்பிச்சிட்டோம். எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அன்னைக்கு ரிலாக்ஸாக வந்து ரொம்ப சூப்பராக வந்துட்டு லஞ்சை வந்து சாப்பிட்டு முடிச்சிருந்தோம். அவ்வளோதான், நாங்கள் இப்படி தான் வந்துட்டு Eid செலிப்ரேட் பண்ணியிருந்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.